அத்தியாயம் 96. அல் அலக், கருவுற்ற சினை முட்டை.
بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق.
முகம்மதே, படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராக.
خلق الإنسان من علق.
அவன் மனிதனை கருவுற்ற சினை முட்டையிலிருந்து படைத்தான்.
اقرأ وربك الأكرم.
ஓதுவீராக, உமது இறைவன் கண்ணியமானவன்.
الذي علم بالقلم.
அவனை எழுதுகோலால் கற்றுத்தந்தான்.
علم الإنسان ما لم يعلم.
அறியாதவற்றை மனிதனுக்கு கற்றுத்தந்தான்.
كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى.
அவ்வாறில்லை, தன்னை தேவையற்றவன் என கருதியதால் மனிதன் வரம்பு மீறுகிறான்.
إن إلى ربك الرجعى.
உமது இறைவனிடமே திரும்பி செல்லுதல் உண்டு.
أرأيت الذي ينهى عبدا إذا صلى.
தொழும் அடியாரை தடுப்பவனை பார்த்தீரா?
أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى. أرأيت إن كذب وتولى.
அவர் நேர் வழியில் இருப்பதையும் அல்லது இறையச்சத்தை ஏவுவதையும் அவன் பொய்யென கருதி அலட்சியம் செய்வதை நீர் கவனித்தீரா?
ألم يعلم بأن الله يرى.
அல்லாஹ் பார்க்கிறான் என்பதை அவன் அறியவில்லையா?
كلا لئن لم ينته لنسفعا بالناصية.
அவ்வாறில்லை, அவன் விலகிக் கொள்ளவில்லையானால் முன்னெற்றியை பிடிப்போம்.
ناصية كاذبة خاطئة.
அது குற்றமிழைத்த பொய் கூறிய முன்னெற்றி.
فليدع ناديه.
அவன் தனது சபையோரை அழைக்கட்டும்.
سندع الزبانية.
நாம் நரகின் காவலர்களை அழைப்போம்.
كلا لا تطعه واسجد واقترب.
எனவே அவனுக்கு கட்டுப்படாதீர், சஜிதா செய்வீராக, நெருங்குவீராக.